நாடார் சங்கம் சார்பாக ஒரு கட்டிட திறப்பு விழா, அதுக்கு அவங்கள சிறப்பு அழைப்பாளராக கூப்பிட்டுருக்காங்க போல. அம்மையார் Kanimozhi போகிறாங்க. அங்கே போயிட்டு நாடார்னு எதுக்கு நீங்கள் போடுறீங்க, அது வந்து சாதி பேராக இருக்குது, எனக்கு ரொம்ப இதாக கஷ்டமாக இருக்குங்க, எதுக்கு அப்படிலாம் பண்ணுறீங்க, சாதி நம்ம கடந்து எல்லாம் நிற்கணும். அங்கே போய் இது மாதிரி நாயுடு சங்க கூட்டத்தில் போய் நீங்கள் பேசுங்களேன் பேசுங்களேன் பார்ப்போம். தமிழ் குடிகள் நாடார்னா உங்களுக்கு கசக்குங்க, நான் சொல்கிறேங்க. நாடார்னா கசக்கும், தேவம்பார்னா கசக்கும், வன்னியர்னா கசக்கும், பறையர்னா கசக்கும். யாருக்கு கசக்கும்? பிறமொழியாளருக்கு கசக்கும். ஆனால் நாயுடு, 24 மணி தெலுங்கு செட்டி, ரெட்டி, ரெட்டியாரு அவன்லாம் கசக்காது. தென் வந்து பாயன் காதில் அப்படியே ரெக்க கட்டி பறப்பாங்க. அப்படியே அந்த பேரை வச்சா போதுமே, ஆஹா நம்மளுக்கு இது என்ன இது இதெல்லாம்?
இதே seeman நாடார்னுடைய அடிப்பொடி ஒருத்தன், ஒரு அல்லக்கை ஒருத்தன், ஒரு அற்ப பிறவி கேட்டிருக்கான். நாடார்னு சொன்னா கசக்குது, நாயுடுன்னு சொன்னா இனிக்குதா அப்படின்னு கேட்டிருக்கிறான். எங்களுக்கு நாடார்னு சொன்னாலும் இனிக்குது, நாயுடுன்னு சொன்னாலும் இனிக்குது. நாங்க எப்ப சொன்னோம் நாடார்னா கசக்குதுன்னு?
எப்போ பார்த்தாலும் தெருநாய் போல குறைத்து கொண்டிருக்கக்கூடிய ஒருத்தவங்களை பற்றி நம்ம பேசியே ஆகணும். நம்மளும் ரொம்ப நாள் அப்படி இப்படின்னு கண்டுக்காம போனால் பார்க்குற பேச்சு ஓரத்தை இருக்குது. தெருநாய் மாதிரி தான். தெருநாய் தான் ஏன் குலைக்கிறோம்னு தெரியாமல் குலைக்குமா? சும்மா போனால் குலைக்கும், வந்தால் குலைக்கும், குலைச்சிக்கிட்டே இருக்கும். அது மாதிரி எதுக்கு எடுத்தாலும் குலைக்கிறது. எதுக்கு இந்த வேலை உங்களுக்கு? உஷாராணிங்கிற ஒரு வயசான பாட்டி, அந்த பாட்டி அந்த வயசுக்கு ஏற்ற மாதிரியான பேச்சு பேசலை. நம்ம எதனா பேசி கலாச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஒப்பாரிச்சிருது, ஐயோ என்ன இப்படி பேசிட்டானே, கைது பண்ணுங்க இவனை, உன்னை விட்டுறாதீங்க, அப்போ அழுகிறது. அதாவது நம்ம அடி நம்ம வந்து திட்டுவாங்களா பேசுவாங்களா, திருப்பி அடிச்சோம்னு வச்சுக்கோங்களேன், திருப்பி பேசிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஐயோ என்ன திட்டிவிட்டான், நான் ஒரு பெண்மணி, நான் வயசானவங்க, எனக்கு வயசு கூட மரியாதை கொடுக்க மாட்டேங்கிறான், அவ்வளோ அவதூறாக பேசுகிறாங்க, அவ்வளோ நாகரிகம்லாம் பேசுகிறாங்க அப்படின்னு ஒப்பாரி வைக்க வேண்டியது. எதுக்கு இந்த பேச்சு தேவையா? அதனால் தைரியம் இருந்தால் கேட்கக்கூடிய கேள்விக்கு நாக்க பிடுங்குற மாதிரி நான் கேட்கக்கூடிய கேள்விக்கு, நாக்க பிடுங்கிட்டு சாகிற மாதிரி நான் கேட்கக்கூடிய கேள்விக்கு பதில் சொல்லணும். சரியா உஷாராணி அவர்களே, பதில் சொல்லணும். ஆரம்பத்தில் வெறியாது நமக்கு. வாருங்கள் உறவுகளே, என்னென்ன அப்படிங்கிறத பேசலாம். ஆரம்பத்தில் சொல்லிட்டு போயிறேன். இந்த ஜிடி நாயுடுங்கிற பேரை கோவை மேம்பாலத்திற்கு தமிழ்நாடு அரசு, திமுக அரசு வைத்தது. அதற்கு கடுமையான எதிர்ப்பை நம்ம கொடுத்தோம். அப்போ அதுக்கு தான் அவங்க வந்து வெறியாகி எப்படி ஜிடி நாயுடுன்னு வைக்கக்கூடாமீங்க, வன்மத்தை கக்குறீங்க, என்ன நாயுடு எவ்வளோ பெரிய பெரிய அவர் எவ்வளோ பெரிய சாதனை செஞ்சிருக்காரு தெரியுமா, அவருடைய அந்த பேருடைய வரலாறு தெரியுமா, அது தெரியுமா, இதை தெரியுமா, இதை தெரியுமா அப்படின்னு, ஜப்பானில் ஜாக்கி சான் தெரியுமா, அதில் இதை தெரியுமா, இதை தெரியுமா அப்படின்னு ப்ரூஸ்லி தெரியுமான்னு நம்மளை பல கேள்விகளை போட்டு ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. அதில் நம்மளை வந்து தரம் தாழ்ந்து மரியாதையெல்லாம் பேசியிருக்காங்க, பொய்யையும் பேசியிருக்காங்க, நம்ம சொல்லாத ஒன்றை சொன்னதாக பேசியிருக்காங்க. நம்ம கேட்கக்கூடிய கேள்வி அப்படியே மடைமாற்றி விட்டு தமிழர்கள் மத்தியிலேயே வந்து அது பொய் செய்தி போல கட்டமைக்கக்கூடிய வேலையை செஞ்சுருக்காங்க. அது என்ன ஏதுங்கிறத விரிவாக போட்டு பொலா பொலான்னு புழக்கிறோம். ஆப்ரேஷன் உஷாராணி பார்க்கலாம். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு. தென்னகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணாம யாராச்சும் இருந்தீங்கன்னா உஷாராணி அது ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. ஏன்னா
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
கோவை மேம்பாலத்திற்கு ஜிடி நாயுடு பேர் எதுக்கு வைக்கிறீங்க அப்படிங்கிற நான் முதல் கேள்வியாக நான் ஒரு கேள்வி முன்வைத்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அடுத்து இரண்டாவது கேள்வியாக, எதுக்கு நாயுடுங்கிற பேரை வைக்கிறீங்க? முதல்ல ஜிடி நாயுடு பேர் எதுக்கு வைக்கிறீங்க? ஒரு கேள்வி. தமிழ்நாட்டு தமிழர்கள் யாருமே இல்லையா? இந்த மண்ணிற்காக உழைத்தவர்கள் யாருமே இல்லையா? தீரன் சின்னமலை பேர் வைக்கக்கூடாதா? வைக்கக்கூடாது. வவுசியுடைய பேரை வைக்கக்கூடாதா? வ.உ. சிதம்பரம் பிள்ளைங்கிற பேரை வைக்கக்கூடாதா? எரியுதா உங்களுக்கு? இந்த மாதிரி கேள்வி கேட்டு வச்சுருந்தேன். இப்போ நாயுடுங்கிறது எதுக்கு போடுறீங்க? ஏன்னா அரசாணை ஒன்றை வெளியிட்டிருந்தாங்க. இந்த மாதிரி கல்வி நிறுவனங்கள் பொது இடங்களுக்கு வந்து சாதி பேர்கள் இருக்கக்கூடாதுன்னு ஒரு அரசாணை வேறு வெளியிட்டிருந்தாங்க. அந்த அரசாணை வெளியிட்டது மட்டும் இல்லாமல் பல தெருகளுக்கு, தமிழ் குடி தாங்கி இருக்கக்கூடிய தெருக்களுக்கு பேரே மாற்றிருந்தாங்க இந்த தமிழ்நாடு அரசாங்கம். முத்துராமலிங்க தேவர் தெரு அப்படின்னு இருந்துச்சுன்னா தேவரை தூக்கிட்டு முத்துராமலிங்கம் தெரு அப்படின்னு வச்சிருந்தாங்க. அப்போ இதெல்லாம் பண்ணுறீங்க நீங்கள், இப்படி ஒரு அரசாணை வெளியிட்டு நாயுடு பேரை எதற்காக வைக்கிறீர்கள், அது சாதி இல்லையா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருந்தோம். அப்போ போகிற போக்கு நம்ம சொல்கிறோன்னே அம்மையார் Kanimozhi கூட ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரி நாடாருங்கிற பேரை போடாதீங்க அப்படின்னு அம்மையார் Kanimozhi சொல்லியிருந்தாங்க. நாடார் பேரை போடக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய Kanimozhi அவர்கள் நாயுடு பேரை போடாதீங்கன்னு சொல்வதற்கு அவரால் முடியுமா? அப்போ நாடார் என்றால் கசக்கும், நாயுடு என்றால் இனிக்குமாங்கிற ஒரு கேள்வி முன் வச்சிருந்தேன். அந்த கேள்விக்கு தான் இவங்க ஒரு வீடியோ போட்டு ஐயா egalaivan அவர்களை வந்து கடிக்கடின்னு கடிச்சு ரெண்டாவது என்கிட்ட வந்து இணையம் போட்டு பிராண்டி வச்சிருக்காங்க. என்ன உனக்கு தெரியும், இப்படி கேட்குறா அப்படி கேட்குறா, எங்களுக்கு நாயுடுனாலும் இனிக்கும் நாடார்னாலும் இனிக்குங்கிறாங்க. எங்கங்கிறீங்களே நீங்கள் யார்? இந்த நீங்கிறீங்களா அது யாருங்க நீங்கள்? தெலுங்கர்கள். இங்கே இருக்கக்கூடிய தெலுங்கர்கள் தான் நீங்கள். அதை நீங்கள் சொல்கிறது நாங்கள் ரெண்டு பேர்த்தையும் ஒன்றா தான் பார்க்குறோங்கிறது. இப்போ நாங்கள் யார்? நாங்கங்கிறது நாங்கள் தமிழர்கள், நீங்கிறது நீங்கள் தெலுங்கர்கள், ரைட்டா? சரி, ரெண்டாக பிரிச்சுக்கிறோமே. என்ன சொல்கிறாங்க? நாயுடு என்றாலும் இனிக்கும், நாடார் என்றாலும் இனிக்குமா?
எங்களுக்கு நாடார்னு சொன்னாலும் இனிக்குது, நாயுடுன்னு சொன்னாலும் இனிக்குது. நாங்க எப்ப சொன்னோம் நாடார்னா கசக்குதுன்னு? எங்களுக்கு நாடார்னு சொன்னாலும் இனிக்குது, நாயுடுன்னு சொன்னாலும் இனிக்குது. நாங்க எப்ப சொன்னோம் நாடார்னா கசக்குதுன்னு?
அம்மையார் Kanimozhi அவர்கள் பேசிய பேச்சை இங்கே போட்டு வரேன் பாருங்க உறவுகளை, தமிழர்களை தெரிந்து கொள்ளுங்கள். இதே தான் நான் மேற்கோள் காட்டி நான் பேசுகிறேன். என்ன பேசுகிறேங்கிறத அதை பார்த்தது பிறகு நீங்கள் என்ன வாங்க வீடியோ பாருங்கள்.
தயவு செய்து இன்னொரு பத்திரிகையில இத்தனை ஜாதி பெயர்களோடு அடிக்காதீங்க. நம்ம எல்லாம் மனிதர்கள்.
நாடார் சங்க கட்டிட திறப்பு விழாவுக்கு அம்மையார் Kanimozhi அவர்களை கூப்பிட்டுருக்காங்க. இவங்களும் போய் கட்டட திறப்பு விழா கூப்பிட்டுருக்காங்கன்னா போகிறோம், பேசுகிறோம், ஏதோ பண்ணுறீங்க, ஏதோ ரைட்டு. அங்கே என்ன செய்யணும்? போகிறீங்க, சிறப்பு விழாலாம் வந்துகிட்டே இருக்கணும். அங்கே போயிட்டு அந்த பத்திரிக்கை இருக்கிற அழைப்புதல் அதை எடுத்துக்கிட்டு நாடார் சங்கமே கட்டட திறப்பே நாடார் சங்க கட்டட திறப்பு தான், என்ன நிகழ்ச்சியாக தான். அங்கே போயிட்டு அந்த அழைப்புதலில் வந்து ஒருத்தர் பேர் பண்ணி நாடார்னு போட்டிருக்காங்க. அதை எடுத்து காட்டுறாங்க மேடையில். இந்த பேருக்கு பின்னாடி இந்த நாடார் போட்டிருக்கீங்களே அது நல்லா இருக்கு, அது நம்ம மனுஷங்க, நம்ம எதுக்கு ஜாதிலாம் தேவையா அப்படின்னு எங்கள் நாடார்களுக்கு பாடம் எடுக்கிறாங்க. நான் நாடார் சமூகம் கிடையாது, எங்கள் நாடார்னா தமிழ் நாடார்கள், நாடார் என்றால் தமிழர்கள் அப்படின்னு நான் பேசுகிறேன். நான் எங்கள் தமிழ்நாடார்களுக்கு பாடம் எடுக்கக்கூடிய Kanimozhi அவர்கள் ஜிடி நாயுடுன்னு பேர் வச்சிருக்காங்களே, அண்ணா நாயுடுங்கிற ஜாதி பேர் இல்லைங்கண்ணா அப்படின்னு ஒரு வீடியோ போட்டோ இல்லை ஒரு அறிக்கை விட்டோ ஏன் அம்மையார் Kanimozhi அவர்கள் கண்டிக்கவில்லை அப்படிங்கிற கேள்வி எழுப்புறேன் நான்.
மாட்டினாடா மானஸ்த.
இந்த கேள்வி தான் நான் usha Rani அவர்கள்ட்ட கேட்குறேன் நான். இப்போ நீங்கங்கிறீங்களே, உங்கள் லிஸ்ட்டில் தானே வராங்க Kanimozhi, உங்கள் ஆட்சி தானே, உங்கள் வகைராக்கள் தானே, உங்கள் சொந்தக்காரங்க தானே. அப்போது இதற்கு Kanimozhi அவர்களை ஏன் கண்டிக்கவில்லை? அப்போ நாடார் என்றால் மட்டும் தான் கண்டிப்பீங்களா? அறிவுரை பாடம் எடுப்பீங்களா? எங்களுக்கு சாதி ஒழிப்பு பாடம் எடுப்பீங்களா? நாயுடுலாம் எடுக்க மாட்டீங்களா? கேள்வியை நான் Kanimozhi கிட்ட கேட்குறேன், Kanimozhi அவர்கள்ட்ட கேட்குறேன். Kanimozhi அவர்கள்ட்ட கேட்டால் நீங்கள் கூட வரீங்கன்னா அப்போ Kanimozhi அவர்கள் உங்கள் ஆளுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு தான் வரீங்க. இப்போ நான் உங்கள்கிட்ட கேட்குறேன், Kanimozhi அவர்கள் அதுக்கு பேசினாங்களே, நாடாருங்கிறதுக்கு பேசினாங்களே, கண்டிச்சாங்களே, பாடம் எடுத்தாங்களே, ஏன் நாயுடுக்கு எடுக்கல? கேள்வி போட்டோமா? இதுக்கு usha Rani என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் ரெண்டும் நாடார்னு போட்டாலும் இனிக்கதான் செய்யும், நாயுடுன்னு போட்டாலும் இனிக்கதான் செய்யுங்கிறாங்க. இனிக்கலேப்பா உங்களுக்கு பேர் பத்திரிகையில் வச்சதுக்கே உங்களுக்கு இனிக்கலேப்பா உங்களுக்கு பத்திரிகையில் பேர் போடுறதுக்கே அப்படி வலிக்குது உங்களுக்கு. நீங்கள் தானே எப்படி எங்கள்கிட்ட படம் எடுப்பீங்க? அப்போது இதைத்தான் எங்களுக்கு நாடார் போட்டாலும் இனிக்கும், நாயுடு போட்டாலும் இனிக்கும்னு பச்சை பொய்யே சொல்கிறார் இந்த உஷாராணிங்கிறவங்க. கூச்சமாகவே இருக்காதா? அசிங்கமாகவே இருக்காதா? தமிழர்களை அண்டி உண்டி பிழைச்சிக்கிட்டு வண்டி விட்டுறீங்களே, அவதூறு பரப்புறீங்களே, ஒரு உண்மையை சொன்னால் ஒப்பாரி வைக்கிறீங்களே, கேவலம் அல்ல?
நண்பர்களுக்கு வணக்கம். நாளைக்கு மேம்பாலம், கோவையில் இருக்கிற மேம்பாலம் GD Naidu அவர்கள் பேர்ல ஒரு மேம்பாலம் திறக்க இருக்கிறது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். முதல்வருக்கு முதல்ல நம்ம நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆனா இந்த பாலத்துக்கு GD Naidu பேர் வைக்கிறத பத்தி வழக்கம் போல தெலுங்கர்களின் அடையாளத்தையும் இடமே தெரியாம தெலுங்கர்களை அழிச்சிடணும்னு கங்கணம் கட்டிக்கிட்டு திரியிற இந்த ரவுடி கும்பல் இருக்கே, அரசியல் கட்சிங்கிற பேர்ல கட்சி நடத்திட்டு இருக்கிற சீமானும் சீமானுடைய அழகை கும்பல்களும் இப்பவே மிக மோசமான அளவுல வந்து மிக மோசமான முறையில பல மோசமான கமெண்ட்களை அவங்க பேசிட்டு இருக்கிறதையும் யூடியூப் சேனல்ல போட்டுட்டு இருக்கிறதையும் பாக்குறோம். இந்த egalaivan ஆளு என்னது நாயுடுங்கிறது படிச்சு பட்டமா படிச்சு வாங்கின பட்டமாடான்னு கேக்குறான். யார்டா கேக்குற நீ? நீ யாரடா முதல்ல? மரியாதை இல்லாம உனக்கு தான் பேச தெரியுமா? எங்களுக்கெல்லாம் பேச தெரியுமா தெரியாதா? யார பார்த்து டான்னு போடுற? நாயுடு மொத்தத்தையும் டாவான்னு நீ யாரடான்னு கேக்குறியா? GD Naidu எதுனா படிச்சு வாங்கின பட்டமாடான்னு கேக்குறியா? யாரடா கேக்குற நீ? யாரோ தூக்கி போடுறாங்களே, நாய்க்கு எலும்பு துண்டு போட்டாப்புல சீமானு உனக்கு போடுறான், இந்த இலங்கை தமிழர்கள் போடுற, இந்த எச்ச சோத்துக்கு அலையிற நாய் நீ தெலுங்கர்களை பார்த்து நீ என்னன்னு படிச்சு வாங்கின பட்டமாடாதா இதுன்னு கேப்பியாடா நீ? யாரு நீ? உன் தகுதி என்ன? நீ யாரு? என்ன செஞ்சிருக்க நாட்டுக்கு? என்ன செஞ்சிருக்க நாட்டுக்கு நீயே? வயிற்று பொழப்புக்கு அடுத்தவங்களை அசிங்கப்படுத்திட்டாலே இருந்து தொழிலா செஞ்சுட்டு திரியிற அற்ப பிறவி நீ. GD நாயுடுவை பார்த்து படிச்சு வாங்கின பட்டமாடான்னு கேப்பியா நீ? அவர் படிச்சு வாங்கல, உழைச்சு வாங்கின பட்டம். அவர் பெருமையை பேசணும்னா இன்னும் நாளைக்கு இது திறக்கிற வரைக்கும் இன்னும் பேசிக்கிட்டே இருக்கலாம், அவ்வளவு பெருமை இருக்குது. கோயம்புத்தூருங்கிற நகரம் எப்படி உருவாச்சு? கோயம்புத்தூருங்கிறது தொழில்துறை, கல்வித்துறை, அப்புறம் அடுத்து பார்த்தோம்னா இந்த மாவட்டங்கள், இந்த கொங்கு பகுதி முழுவதுமே டிரான்ஸ்போர்ட் துறை, இந்த மூன்றுலையும் தான் முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்த டிரான்ஸ்போர்ட் துறைக்கு கோவைக்கு அடித்தளமிட்டவர் அவர் தான். யாரு? GD Naidu. நீ செய்யல, நீ செய்யல, இனி வேற யாரும் உங்க இதுல நீ சொல்றிய தமிழ் தேசியவாதிகள்னு சொல்றிய, அந்த வாதிகள் எதுவும் அதை செய்யல, சரியா? கல்வித்துறைக்கு தன்னுடைய சொத்துலயே தனியா கல்விக்குன்னு ஒதுக்கி, இது கல்விக்கு மட்டுமே இந்த பொதுமக்கள் கல்விக்குன்னு ஒதுக்கப்பட வேணும்னு சொல்லி அதை கல்விக்காக செய்து கோவையவே கல்வியில ஒரு முன்னணி மாநிலமாக கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற அவ்வளவு லட்சக்கணக்கான மக்களை வந்து கல்வியாளர்களை உருவாக்கியவர் ஜிடி நாயுடு. நீ செஞ்சியா? நீ செஞ்சியா? நீ செஞ்சியா? இல்லாட்டி உனக்கு படி அளக்கான உங்க ஒண்ணு இந்த seeman செஞ்சானா, இல்லாட்டி வேற யாரும் செஞ்சாங்களா?
அசிங்கமாக இருக்காது உங்களுக்கு? நான் கேட்கக்கூடிய கேள்வி என்ன? அரசாணை என்ன வெளியிட்டிருக்கீங்க? ஜிடி நாயுடு egalaivan ஐயா கடிக்கிறாங்க. அடுத்து egalaivan போவாடா அப்படி இப்படின்னு அவர் வயசு என்ன, அவருடைய அனுபவம் என்ன, ஏதாவது தெரியுமா? ஏதாவது தெரியுமா? ஏதாவது தெரியுமா? ஏதாவது தெரியுமா அவரை பற்றி? அவர் வயசுக்கு அவருடைய அனுபவத்திற்கு அவர் egalaivan ஐயாவோட போயிட்டு நீங்கள் இவங்க பேசுகிறாங்க அவனே இவனேன்னு. அவர் என்ன கேட்டார்? egalaivan என்ன கேட்டார்? ஜிடி சரிப்பா, நாயுடு என்ன படித்து வாங்கினா பட்டமா? இதை யார் கேட்டுட்டு இருந்தா இத்தனை வருஷமா? தேவர்னு பேருக்கு பின்னாடி போட்டா, கவுண்டர்னு பேருக்கு பின்னாடி போட்டா, பிள்ளைன்னு போட்டா, கோனார் போட்டா, முதலியார்னு போட்டா, வன்னியர்னு போட்டா, படையாச்சின்னு போட்டா, படிச்சு வாங்கின பட்டமான்னு யார் கேட்டுட்டு இருந்தா? இதே திராவிட இயக்கத்தை சேர்ந்தவர்கள். அதே கேள்வியை ஜிடி நாயுடுன்னு போடுறீங்களே, அதில் படிச்சு வாங்கின பட்டமா அப்படின்னு மூத்த பத்திரிகையாளர் ஐயா egalaivan அவர்கள் வந்து கேட்டாங்க. உடனே அது ஆமா பட்டம் தான். இது நாயுடு பட்டமா? நாயுடுங்கிற பட்டம் எந்த காலேஜில் படிச்சா கொடுக்குறாங்க சொல்லுங்க? எந்த யூனிவர்சிட்டி? பைத்தியக்காரி மாதிரி பேசக்கூடாது. என்ன நான் பார்க்குறேன்ல, என்ன தமிழர்கள்லாம் ஈச்சா நினச்சிருக்கீங்களா? மெண்டல் மாதிரி பேசிட்டு அலையிறீங்க, மூளை கலங்கிடுச்சா, லூஸ் ஆகிட்டா மணி அப்படின்னு நான் கேட்க மாட்டேன். கமெண்ட்ஸில் எத்தனை பேர் கேட்குறாங்க மட்டும் பாருங்க. நான் ரொம்ப மரியாதை பேசக்கூடிய ஆள் நான். அவர் என்ன பண்ணியிருக்கா தெரியுமா, அவருடைய சாதனை தெரியுமான்னு நம்ம கேட்குறாங்க. அதை தாண்டிய சாதனைகளை இங்கே தமிழ் முன்னோர்கள் செய்திருக்கிறார்கள். அவர்களுக்கு கொடுக்கப்படாத முக்கியத்துவம் ஜிடி நாயுடுக்கு எதற்கு? முதல்ல தமிழ்நாட்டில் தெலுங்கருடைய பெயர் ஒரு இடத்துக்கு எதுக்கு வைக்க வேண்டும்? ஆந்திராவில் போய் வைங்க, ஓங்கோலில் வைங்க, கர்நாடகாவில் கூட வைக்க முடியாது, அது வேற. ஆந்திராவில் வைங்க, தெலுங்கானாவில் வைங்க, ரெண்டு மாநிலம் இருக்குல்ல, எங்கேயோ போய் வைங்க ஜிடி நாயுடுன்னு. யார் கேட்க போறா? யார் கேட்க போறா? இங்கே மட்டும் வைக்கிறீங்க, அப்போ இங்கே தமிழர்கள் எவனுமே கிடையாதா? முத்துராமலிங்கம் தெருன்னு வைக்கிறீங்களே, அப்போ எங்களுக்கு வலிக்காதா? முத்துராமலிங்க தேவர் தெருன்னு ஏன் வைக்கணும்? நீங்கள் இங்கே தான் இருந்துச்சு, அப்படி தானே இருந்துச்சு, அப்போ எங்களுக்கு வலிக்காதா? நீங்கள் என்ன பாருங்க, இந்த வீடியோ பார்த்துட்டு ஒப்பாரி வச்சிருவோம். ஐயோ மரியாதைலாம் பேசுறதுனால நீங்கள் வந்து பெரிய புரட்சியாளர் புடுங்கி நினைக்கக்கூடாது. தமிழர்களை தமிழ் தீவிரவாதிகள்ங்கிறது இப்போ எச்ச சோறு மாதிரி பேசிட்டு தெருப்புரிக்கு மாதிரி ஊதாரி மாதிரி என்னென்ன சொல்லலாம். வேற பெண்மணியாக வேற போயிட்டாங்க. எங்கள் அண்ணன் வேறு என்ன பிடிச்சிட்டு வாப்புல, ஏன்டா டே இதெல்லாம் ஒரு ஆள் லெஃப்ட் ஹேண்ட் அவர் டீல் பண்ணிட்டு போகிற விட்டுட்டு நீ ஏன்டா வீடியோ தனியாக போடுற அப்படி என்ன எங்கள் அண்ணன் என்ன திட்டுவார். அதுக்காண்டி பார்த்துட்டு இருக்கேன் நான், மரியாதை பேசிட்டு இருக்க வேண்டியது. எச்ச சோறு எச்ச பொறிக்கு மாதிரி கேவலமாக ஆபாசமாக வீடியோ போட்டு அலையிறீங்களே, நீ பொம்பளையா அப்படின்னு நாலு பேர் கமெண்ட் வந்து கழுவி ஊற்ற மாட்டாங்களா? இதை விட கேவலமாக கேட்பாங்க. சரி, நான் பேச முடியல. தமிழ் தீவிரவாதிகளாம், தமிழ் தேசியவாதிகள், தமிழ் தீவிரவாதிகளாம். இந்த அம்மா பேசியிருக்கு.
அம்மான்னு சொல்லக்கூடாது, அம்மாக்கான மரியாதை வேற, அம்மாக்கான வார்த்தைக்கான அர்த்தம் வேற. பொறுக்கி பசங்க பேசுவாங்க சொல்லுவாங்க, பொறுக்கி பயலுக அந்த மாதிரி பேசுவாங்க. நான் தான் பெரிய புடுங்கின்னு உங்கள் ஆட்சி இருக்கிறதெல்லாம் ஆட்டம் போட்டுட்டு இருக்கீங்க. எத்தனை காலத்துக்கு பார்ப்போம், எத்தனை காலத்துக்கு பார்ப்போம்? தமிழர்களையும் தமிழ் தேசியவாதிகளையும் நீங்கள் இது மாதிரி எத்தனை காலத்துக்கு ஆபாசமாக பேசிட்டு அலைவீங்க? இந்த காவல்துறை எவ்வளோ நாளைக்கு தான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கிறத பார்ப்போம். தமிழர்களையும் நல்லா புரிஞ்சுக்கோங்க, தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 700-800க்கு மேற்பட்ட நாயக்கர் அப்படிங்கிற பேர் தாங்கிய ஊர்கள் இருக்கிறதாக நமக்கு செய்திகள் வந்திருக்கு. அதே போல் ரெட்டி அப்படிங்கிற பேர்லேயும் பல ஊர்கள் இருப்பதாக செய்தி வந்திருக்கு. நீங்கள் இருக்கக்கூடிய பகுதிகளில் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுடைய நகராட்சி, ஊராட்சி ஒன்றியம் இந்த மாதிரி அலுவலகத்தில் போயிட்டு, பேரூராட்சி நகராட்சி அலுவலகத்தில், மாநகராட்சியாக இருக்கட்டும், ஏதாவது வேணா இருக்கட்டும், அங்கே போய் சாதி பேர்கள் இருக்குங்க, நீக்குங்க. அரசாணை வெளியிட்டிருக்கீங்களா, தெலுங்கு சாதி பேராக நீக்க மாட்டீங்களாங்கிற கேள்வியை போட்டு மனுவை போடுங்க. சமூக வலைதளத்திலிருந்து பதிவு பண்ணுங்க. ஏன்னா எரிச்சலாகி கதறுவாங்க பாருங்களேன். நமக்கு மட்டும் தான் பேர் ஒழிப்பாங்களா? எப்படி தமிழர்கள் மட்டும் தான் பேர் ஒழிப்பாங்களா? பார்க்கலாம் என்னதான் பண்ணுறாங்கிறத பார்ப்போம். ஒரு நாள் தமிழ் தேசிய அதிகாரம் வரும், அன்னைக்கு பார்த்துக்குறோம். எத்தனை காலத்துக்கு ஆட்டம் போடுவீங்கன்னு பார்ப்போம். பேச்சு இதுக்கப்புறம் எதாவது பேச வேறு ஏதாவது பேசணும் பயமாக வேறு இருக்குங்க. ரொம்ப பார்த்து பார்த்து எத்தனை கட்டுறது பற்றில அதெல்லாம் நான் எதாவது பேசியிருப்பேன். கட் பண்ணிட்டாப்புல எடிட்ரு. உறவுகளை இதை பற்றி இவ்வளோ கருத்துங்கிறத சொல்லுங்கள். usha Rani கொஞ்சம் ஐம்புலங்க அடக்கிட்டு ஒழுங்காக மரியாதையாக பேசி பழகுங்க. கீழ்த்தரமாக இந்த எச்ச சோறு மாதிரி எச்ச சோறு எச்ச சோறு சோறு வேறு எதுவும் கெட்ட வார்த்தை தெரியலங்க எனக்கு. கெட்ட வார்த்தை அதுக்கு மேலே எனக்கு மரியாதை அநாகரிகம் பேச வராதுங்க எனக்கு. ரொம்ப நல்லவங்க நான். முடிச்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.